அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினால எப்படிங்க கடவுள் கொடுத்திருக்காரு அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை நாடி தான் நம்ம வாழ்க்கையே தொடங்குவோம் இல்லையா? அந்த வகையில் இந்த நாள், இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது புதன் பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரப்போகுதுங்க. ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்களும் சொல்லுங்க, ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி. இதன் காரணமாக உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்னு நான் சொல்லட்டுமா? ஓம் அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்கும், நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பிரபஞ்சம் உருவான போது உண்டான சத்தம். இந்த வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னாக்க எனக்கு வசப்படலை, இதில் பிரபஞ்சம் எனக்கு வசப்பட போகுதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்துக்கு அந்த ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லும் பொழுது அந்த தெய்வம் உங்களுக்கு வசமாகும், அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக பெற்றுத்தரும். போற்றி அப்படிங்கிறது நீங்கள் அந்த தெய்வத்தை வாழ்த்தக்கூடிய விஷயம், புரியுதுங்களா? ஒன்றும் இல்லைங்க. ஒரு விஷயம் என்னென்னா, இப்போது நம்மக்கிட்ட ஒருத்தங்க வந்து யாசகம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு, பிச்சை கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறப்போ அவங்க கையெடுத்து கும்பிடுவாங்க. அது நமக்கு வந்து மனசுக்கு அந்த சமயம் என்னடா இது, நம்ம கொடுத்த அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு இப்படி கையெடுத்து கும்பிட்றாங்களே அப்படின்ட்டு. ஆனால் அந்த பத்து ரூபா அஞ்சு ரூபா அப்படிங்கிறது அவங்களால முடியல, முடியாத பட்சத்தில் தான் கையேந்தி நிற்கிறாங்க. அதை பார்க்குறப்போ நமக்கும் வலிக்குது, அவங்களுக்கும் பெரிய வலியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் நீங்கள் கொடுத்து உதவுன உங்கள் மனசுக்கு வந்துட்டு அவங்க நன்றி காட்டுறது வேறு வழி தெரியாமல் கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்த சமயத்தில் நான் என்ன செய்வேன் பார்த்தீங்கன்னா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்த உதவிக்கு அவங்க அந்த மாதிரி கும்பிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க ரெண்டு கையும் நான் கெட்டியாக பிடிச்சிருவேன். இந்த மாதிரி என்றைக்கும் யாரையும் எடுத்து கையை எடுத்து கும்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஏன் இதை சொன்னேன் அப்படின்னா, கடவுள் நினைப்பாராமா, நீங்கள் கடவுள்கிட்ட வந்து ஓம் புதன் பகவானே போற்றி போற்றின்னு நீங்கள் சொல்கிறப்போ அவர் என்ன தெரியுமா நினைப்பார், என்னடா இந்த புள்ள இதுக்கு தேவையாக இருக்கிறத நம்மக்கிட்ட வேண்டாமல் நம்மளை வாழ்த்துதே அப்படின்னுட்டு. இப்போ புரியுதுங்களா கடவுள்கிட்ட நம்ம எப்படி சூட்சமமாக வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சமயத்தில் தெய்வத்தையே நம்ம லாக் பண்ணுறோம், சரிங்களா? இப்போ நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது நமக்கு காரியம் ஆகணும்னா என்ன செய்வோம், அடே உன் மேலே சத்தியமா எனக்கு இது கொடுத்தே ஆகணும்டா அப்படின்னு சொல்கிறப்போ அவன் என்ன பண்ணுவான், அச்சோ அவன் சத்தியம் நம்ம தலைமையில பண்ணிட்டான், ஸோ நமக்கு ஏதாவது ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுப்பான் இல்லையா? அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இறைவன்கிட்ட வேண்டுதலை கூட நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறது, குழந்தைத்தனமாக அவர் கொடுத்த அந்த வாழ்க்கையை, அவர் கொடுத்த இந்த படை கஷ்டத்துக்கும் அவர் தான் பொறுப்பு, நஷ்டத்துக்கும் அவர் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு அவர்கிட்டயே ஒப்படைச்சிடலாங்க. தெய்வத்துடைய அனுகிரகத்தின் காரணமாக இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறாங்க. எவ்வளோ நாளுமா ஆச்சு, நீ எங்கம்மா போன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சாரிங்க, மன்னிச்சிடுங்க. கொஞ்சம் உடல்நல சரியில்லை, வாய்ஸும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் மன்னிப்பு கேட்குறேன். இனிமேலுக்கு தொடர்ந்து வந்துட்டு டெய்லி பலன் போட்டுக்கிட்டே இருப்போங்க. தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ இப்படிப்பட்ட இந்த நாளுடைய தொடக்கம் உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டும். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு நல்ல நாளில் நம்மளுடைய மறுபடியும் ஒரு தொடக்கமாக இருக்கட்டும். உங்களுக்கு ஏதாவது வந்து புதுசாக ஏதாவது தொடங்குறீங்க அப்படின்னாலையும் சரிங்க, நாலு நேரம் நட்சத்திரம் பார்க்காம இந்த புதன்கிழமையை நீங்கள் பயன்படுத்தலாம். எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். முக்கியமாக வந்து பார்த்தோம்னாக்க நல்ல நேரத்தை நம்ம சொல்லி தொடங்கலாம் இல்லையா? நல்ல நேரம் அப்படிங்கிறது காலை ஒன்பது பதினைந்து மணிலேருந்துட்டு பத்து பதினைந்து மணி வரைக்கும் இருக்குங்க. மாலை நேரத்தை எடுத்துக்கிட்டாக்கா ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ ஏதாவது நீங்கள் நல்லது தொடங்குறீங்க அப்படின்னாக்கா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. சிம்ம ராசி, பொதுவாக சிம்ம ராசியை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் இவங்களோட குணம் என்ன அப்படின்னா, இப்போ கூட மேடம் எங்கே மேடம் போனீங்க, எனக்கு டெய்லி பலன் தான் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களை, ஏன் தெரியுமா? நான் யாரோ என்னவோ தான் நான் சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு பெருசாக மாற்றத்தை நான் கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. கடவுளுடைய அனுகிரகத்தினால அப்படியும் நல்லது நடக்கட்டுங்க. ஆனால் பாசம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல ஒரு லைக்கு, முதல்ல வந்து கமெண்டு, எப்படியோ நம்ம இல்லை அப்படின்னாலையும் அந்த என்ன சொல்கிறது, ஒரு அனுகிரகம் செய்கிறீங்க. நான் உங்களையும் வந்து கடவுளை தாங்க பார்க்குறேன், அதனால தான் அனுகிரகம் அப்படின்னு சொல்கிறேன். எங்கெங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு உரிமையாக கேட்குறது. ஸோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய பாசத்தை என்ன பண்ணாலும் மாற்றிக்க மாட்டாங்க. நான் இல்லாமலே போனாலையும் என்னை பற்றின நினப்பு அவங்க மனசில் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இவங்க வாழ்க்கையில் பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு அவங்களுக்கு ஒவ்வொரு இடத்த கொடுத்து வச்சுப்பாங்க. ஒவ்வொரு சேர் போட்டு மனசில் இடம் கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இவ்வளவு அன்புக்கு அடிபணிந்து வாழக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, இந்த நாளில் நீங்கள் புதன் பகவானுடைய வழிபாடுடன் சேர்த்து லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்வதும் உங்கள் வாழ்க்கைக்கு வளம் சேர்க்குங்க. கோவக்காரங்க அடடா அப்படின்ற உங்களுக்கு இந்த லக்ஷ்மி நரசிம்மர் அப்படிங்கிற சாந்தமான ஸ்வரூபமாக உங்களுக்கு காட்சியளிக்கக்கூடியவர். இவரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கோபத்தை எங்கே காட்டணும், எங்கே கோபத்தை வந்துட்டு அடக்கி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொடுத்துருவாரு. முக்கியமாக உங்கள் மனசுக்கு வந்துட்டு குழப்பம் அதிகமாக ஆட்கொண்டிருக்கு, அந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவு கொடுப்பாருங்க. இவருடைய நாமத்தை நீங்கள் சொல்லாங்க, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமானே போற்றி போற்றி. இவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்கள். முடிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. எப்பவும் போல தான் நல்லதே நடக்கட்டும். இந்த நாள் அப்படிங்கிறது நம்மளுடைய சிம்ம ராசிக்கு சின்ன சின்ன சிறு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கட்டும், பட் தொழில் ரீதியாக பார்க்குறப்போ உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றி உண்டு.
நீங்கள் எந்த மாதிரியான நினப்பில் உங்களை தொழிலை தொடங்குறீங்களோ அந்த நினப்புக்கு தகுந்த மாதிரியான பலன் கட்டாயம் கை மேலே உண்டுங்க. அடுத்தா உறவுக்காரங்களை பற்றிய ஒரு புரிதல் கிடைக்கும். இத்தனை நாளாக நினச்சிங்கல்ல, யாரு தான் இந்த வேலையை பார்த்து விட்டாங்களோ தெரியல, எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குது அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. நீங்கள் பாட்டுக்கு மனசில் பட்டதை வந்துட்டு உறவுக்காரங்க நல்ல விதத்தில் தான் பேசுகிறாங்க, நம்ம சொந்தக்காரங்க என்னடா பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஓப்பனாக பேசியிருப்பீங்க. அது சுற்றி வளைச்சி உங்களுக்கு ஏழரை இழுத்து விட்டதே அவங்கள தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு தொல்லை கொடுத்த உறவுக்காரங்களை இன்னைக்கு அவங்களுடைய முகத்திரியை கிழிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கடவுள் தெரியப்படுத்திடுவார். அடுத்ததான் மனசில் புதுவிதமான எண்ணங்கள் தோன்றும். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாற்றமாக தான் அந்த புதுவிதமான எண்ணங்கள் இருக்கும். ஒரு மாதிரி ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு தொழில் ரீதியான விஷயமா இருக்கட்டும், நட்பு வட்டாரமாக இருக்கட்டும், எல்லாத்த பற்றின ஒரு புதுசாக யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது மாற்றி யோசிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி மாற்றி யோசிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் குடிக்கொள்ள போகுது. சமூக பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் வந்து உங்களுக்கு மேன்மையை கொடுக்குங்க. மேலும் இந்த நாளில் இழுபறியான பணிகளை எல்லாமே செஞ்சு முடிச்சிருவீங்க. அதுவே கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டாளியுடைய ஒத்துழைப்பின் மூலம் நீங்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றிக்க போறீங்க. அவங்களும் நீங்கள் செய்யறதாம்பா கரெக்டு, பரவாயில்ல நீ பார்த்து செய், ஏன் என்ன எதுக்குன்னு சொல்லிட்டு இத்தனை நாள் நச்சரிச்சுக்கிட்டு இருந்த கூட்டாளி கூட சைலண்ட் ஆகிடுவாங்க. அப்படி ஒரு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்க போகுது. மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, நிதானத்துடன் செயல்படணும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னாக்கா ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து முடிவெடுங்க. இல்லையா அன்றாட வேலைகளே வந்துட்டு ஸ்மூத்தாக செஞ்சிடுங்க. வீண் அலைச்சல்களை இந்த நாளை தவிர்த்துடுங்க. குடும்ப உறுப்பினர்கிட்ட அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்காகவும் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்ய வேண்டி இருக்குங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எதிர்பாராத செலவுகளாலையும் ஒரு சிலருக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். இது காரணம் என்ன? செலவு செய்யறது இவங்களுக்காக இருக்காது, யார் என்னன்னு பார்க்காம மொத்தமாக ஃப்ரெண்டாக இருக்கட்டும், உறவுக்காரங்களாக இருக்கட்டும், குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய செலவை வந்துட்டு யோசிக்காமல் செலவு செஞ்சிருவீங்க. ஸோ அந்த செலவு இம்பார்ட்டண்டான செலவு வரப்போ கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிடுவீங்க. ஸோ இதனால் கையிருப்பில் பணம் இருக்கிறப்போ செலவை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அடுத்ததான் நீங்கள் எதிர்பார்த்த வரவு இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் இந்த நாளில் உங்களுக்கு கையிருப்பில் பணம் கட்டாயம் இருக்குங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் சுமாராக தாங்க இருக்கும். இருந்தாலும் அந்த வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட உங்களுக்கு சலிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் லாபம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அட்லீஸ்ட் எட்நூறு ரூபாயாவது லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த நாள் இருக்கும். மேலும் இந்த நாளில் யார் புதன் பகவானை வழிபாடு செய்ய சிறப்புன்னு சொல்லியிருந்தேன். அவருடன் சேர்த்து லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வது உங்களுக்கு கூடுதல் சிறப்புன்னு சொன்னேன். இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாடுடன் சேர்த்து சிவபெருமானை வழிபாடு செய்யும் உங்களுடைய சிரமங்கள் விலகி ஒரு சிறப்பான வாழ்க்கை அமைய வழி பிறக்கும்.
மேலும் இந்த நாளில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்திருந்த பணம் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்களே திக்குமுக்கா ஆடிடுவீங்க, நிஜம்தானா இது, இது பணம் தானா கைக்கு வந்துருச்சா, இல்லை நான் கனவு கனவு காண்றேனா அப்படிலாம் யோசிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பணம் கைக்கு வந்து சேரும். புதிய தொழில் தொடங்குறீங்களா, அந்த தொழில் உங்களுக்கு வசமாகும். வசீகர பேச்சால் உங்களுடைய வாடிக்கையாளர்களை ஈர்த்து அதிக ஆர்டர்களை பெற போறீங்க. ஐடி தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதீத லாபம் உண்டு. நினைச்ச காரியங்களை தடையில்லாமல் நடத்தி முடிச்சிருவீங்க. அடுத்ததாக உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனை வந்து இந்த நாளில் குறையுங்க. முக்கியமாக ஒற்றை தலைவலியில் மாட்டிக்கிட்டு முடிச்சிருப்பீங்க. என்ன செஞ்சாலும் வந்து அந்த தலைவலி போயிருக்காது. அந்த பிரச்சனை இந்த நாளில் நிச்சயம் குறையுங்க. மேலும் பேசணும்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகுங்க. முக்கியமாக ஏதாவது ஒரு சிந்தனை நினச்சிக்கிட்டு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. அந்த குழப்பம் தீரணும்னாக்கா இன்னைக்கு கடவுளுடைய அனுகிரகத்தை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. தேவையில்லாத யார்கிட்டையும் உங்களோட மனசை திறந்து பேசுகிறோம் அப்படின்னுட்டு பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களை உஷாராக இருங்க. முக்கியமாக உங்கள் உடைமைகள் மீது கவனம் இருக்கட்டும். வெளியில் செல்றீங்க அப்படின்னாக்க மேக்ஸிமம் வீண் வாக்குவாதங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்டையும் வீண் வாக்குவாதங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் பெண் பிள்ளைகள் பெண்கள் அமைதியை காப்பது ரொம்ப சிறப்பு. கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. என்னம்மா என்னை பார்த்தா என்ன கோவப்படுற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. இப்போ கூட கோவம் தான் பட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் சுற்றி இருக்கவங்க உங்களை வந்துட்டு எரிச்சல் மூட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்க பேச்சுக்கள், அவங்க நடவடிக்கைகள் எல்லாமே உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். இதனால தான் நான் சொல்கிறேன், அமைதியை கடைப்பிடிங்க. ஓகேங்களா? அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் ரொம்பவே கவனமாக இருங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் இருக்கட்டும். சக ஊழியர்கிட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வேணாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கனாக்கா இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சாதகமான பலனை கொடுக்கும். நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னாவே நிறைய விஷயங்களை இன்றைக்கி நாளில் சாதிக்கலாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்தினால அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்கக்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் இருக்கட்டும். அடுத்ததாக உறவுக்காரர்கள் வகையிலும் சங்கடங்கள் தோன்றும் நாளாகவும் இந்த நாள் இருக்கிறதுனால உறவுக்காரங்கிட்டையும் கவனமாக இருங்க. மனம் குழப்பம் ஏற்படுங்க. தேவையற்ற பிரச்சனைகள் இன்னைக்கு உங்களை தேடி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். ஏன்னா மேடம் முன்னதான் சொன்னீங்க இன்னைக்கு வந்து வெற்றி நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டுங்க. அடுத்ததாக பூர்வ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். உங்களுடைய முயற்சிகளால் சில சிக்கல்களை அனைத்தையும் சரி செஞ்சிருவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணமும் இந்த நாளில் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாயின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்தினா போதுங்க. மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது பூர்வ நட்சத்திரத்துக்கு மேன்மையை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பல விதங்களில் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய காரியங்களில் விரயங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை கட்டுக்கொள்ள வச்சுக்கோங்க. மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எதிர்ப்புகளை சந்திக்கும் நாளுங்க. பழைய கடன்களால் சங்கடங்கள் உண்டாகி இருந்துச்சு இல்லையா, அந்த சங்கடங்கள் விலகக்கூடிய ஒரு நாள். மேலும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை விரிவு செய்யலாம் அப்படின்னாக்கா தக்க ஆலோசனை பெறுவீங்க இந்த நாளில். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு கோபங்கள் மறையும் நாள். நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா வெற்றிகள் தொடரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. மேலும் சிறப்பாக இருக்க அதிகாலையிலிருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் நெய் தீபம் அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் புதன் பகவானையும் லட்சுமி நரசிம்மரையும் சிவபெருமானையும் அனுகிரகம் செய்து அவங்க அந்த தீப ஒளியில் இருக்காங்கிறத உங்கள் மனசுக்கு படணுங்க. ஓகேங்களா? அந்த தீபம் எரியறதே உங்களுக்கு வந்து மனசுக்கு அமைதி கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த தீப ஒளியை பார்த்து அவங்களுடைய மூன்று பேருடைய நாமத்தையும் சொல்லி மூன்று முறை அல்லது ஒன்பது முறை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒற்றைப்படையில் அவங்களுடைய நாமத்தை சொல்லி வேண்டி வணங்கிட்டு வெளியில் போங்க. நீங்கள் நினச்சிட்டு போகக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு கைக்கூடி வருங்க. மேலும் எந்த ஒரு கெட்டதும் உங்களை அணுகாமலும் எந்த ஒரு சண்டை சச்சரவும் உங்களை தொடராமலும் ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகியும் உங்கள் வாழ்க்கை இந்த நாளில் சிறப்பாக அமைய கடவுள்கிட்ட நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. வாழ்க வளமோடு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வாழ்க வளமோடு. அடிஷ்னலாக ஒரு ரிக்வஸ்ட்டுங்க, தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி இருக்கிற கால பைரவரெல்லாம் அவங்க பாட்டுக்கு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுவும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ச்சையை கொடுக்கலாம், அதாவது ஒரு மாதிரி எரிச்சல் மூட்டுற மாதிரி இருக்கலாம். அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. எதுவும் பண்ண முடியாது, மன்னிச்சிடுங்க.